ஆற்று வெள்ளம் நாளை வரத் தோற்றுதே குறி, மலையாள மின்னல் ஈழ மின்னல் சூழ மின்னுதே. நேற்றும் இன்றும் கொம்பு சுற்றிக் காற்றடிக்குதே, கேணி நீர்ப்படு சொறித் தவளை கூப்பிடுகுதே. சேற்று நண்டு சேற்றில் வலை ஏற்றடைக்குதே, மழை தேடி ஒரு கோடி வானம் பாடியாடுதே. போற்று திரு மாலழகர்க் கேற்றமாம் பனைச் சேரி புள்ளி pallar ஆடிப் பாடித் துள்ளிக் கொள்ளுவோமே. இந்த mukkotarpallu பாட்டு சொல்லக்கூடிய செய்தி என்ன அப்படின்னா, தமிழர்கள் எப்படி அறிவிலே சிறந்து விளங்கியிருக்கிறார்கள் என்பதை இந்த ஒரு பாடல் போதும் நாம் அவர்களை புரிந்து கொள்வதற்கு. அவ்வளவு சிறப்பு இந்த பாட்டில் இருக்கு. அப்படி ஒரு சிறப்பு, எப்படிப்பட்ட ஒரு தொலைநோக்கு பார்வை இந்த பாட்டில் இருக்கு தெரியுமா? இந்த பாட்டு சொல்லக்கூடிய செய்தி என்ன தெரியுமா? நாளை ஆற்றில் வெள்ளம் வருவதற்கு உரிய அறிகுறிகள் தோன்றுகின்றன அப்படிங்கிற ஒரு செய்தியை இங்கே சொல்கிறாங்க. அப்படி வெள்ளம் வர்றதுக்கு என்ன, தென்மேற்கு திசையிலும் மலையாள மின்னலும் தென்கிழக்கு திசையில் ஈழத்து மின்னலும் சூழ வளைத்து மின்னுகிறது. அப்படி மின்னுனா மழை கண்டிப்பாக வரும். அப்படிப்பட்ட மழை எப்படி வெள்ளமாக மாறும். வெள்ளம் வந்துச்சுன்னா என்னாகும்? ஊரே அழிஞ்சு போயிடும். ஆக வெள்ளம் வருவதற்கான அறிகுறியாக நமக்கு தெரியுது அப்படிங்கிற ஒரு செய்தியை இந்த பாட்டில் சொல்கிறாங்க. அடுத்து என்ன சொல்கிறாங்கன்னா, நேற்றும் இன்றும் மரக்கொம்புகளை கொம்புகளை என்ன வட்டமாக சுற்றி சுற்றி காற்று அடிக்குது. இப்போ நேற்று இன்னைக்கு காற்று பயங்கரமாக அடிக்குது. அதனால் என்ன மழை வருவதற்கு வாய்ப்பு இருக்குது. அதுக்கப்புறம் என்ன தெரியுமா, கிணற்றுல இருக்கக்கூடிய அந்த சொறி தவளை இருக்குது பற்றியெல்லாம், அந்த தவளையெல்லாம் சத்தம் கொடுக்குதாம். அதனாலையும் மழை வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதுக்கப்புறம் என்ன சொல்கிறாங்கன்னா, சேற்றிலே வாழக்கூடிய நண்டுகள் அதனுடைய வலைக்குள் என்ன பண்ணுதான், மழை நீர் புகுந்து விடாதபடி சேற்றினால் வலையை அந்த இருக்கக்கூடிய வாயில்களை அடைக்குது. இதனாலேயே மழை வருவதற்கு வாய்ப்பு இருக்குது அப்படின்னு நாம் புரிஞ்சிக்கலாம் அப்படிங்கிற ஒரு செய்தியை சொல்கிறாங்க. அடுத்த செய்தி என்ன சொல்கிறாங்கன்னா, நீர்த்துளியை உண்ண ஒரு கோடி வானம் பாடி பறவைகள் ஒரு மழையை தேடி தேடி பாடி ஆடுகிறது. அப்போ பறவைகள், மழையை விரும்பக்கூடிய பறவைகள் மழையை வரணும் வரணும் எதிர்பார்த்திருக்கக்கூடிய பறவைகள்லாம் தேடி பாடி ஆடுது அப்படின்னு மகிழ்ச்சியை வெளிப்படுத்துது அப்படிங்கிற ஒரு செய்தியை சொல்கிறாங்க. இப்படிப்பட்ட இப்படிப்பட்ட சிறப்பாக இருக்கக்கூடிய உலகமெல்லாம் போற்றும் திருமாலாகிய அழகருக்கு பெரிய பண்ணையைச் சேர்ந்த சேரியிலே உள்ள pallar வகை வகையினர் எல்லாம் மழையினை வரவேற்று ஆடி பாடி துள்ளி கொள்ளுவோம் வாருங்கள். ஆக இப்படிப்பட்ட மழை வரப்போகிறது. அந்த மழையை நாமெல்லாம் வரவேற்போம், மகிழ்ச்சியாக வரவேற்போம் என்று மழையை பற்றிய அறிகுறி, எப்படியெல்லாம் மழை வரப்போகிறது, அந்த மழை வருவதற்கான அறிகுறிகள் என்ன அப்படின்னு அன்றைக்கே நம்முடைய முன்னோர்கள் கணித்திருக்கிறார்கள், அதை தெரிந்திருக்கிறார்கள். அதை இன்றைக்கும் கிராமங்களிலே சொல்லுவார்கள். ஏய் பயங்கரமாக காத்தடிக்குது, மழை வர்ற மாதிரி இருக்குது, வெளியில் காயக்கூடிய ட்ரெஸ்ஸெல்லாம் எடுத்து உள்ளே போடுங்க, வெளியில் நெல்லுலாம் காஞ்சிச்சுன்னா அதெல்லாம் அள்ளி உள்ளே கொண்டாந்து கொட்டுங்க அப்படியெல்லாம் சொல்லுவாங்க. இது எல்லாமே என்ன அப்படின்னா இன்றைக்கு நாம் சொல்கிறோம். ஆனால் இந்த அறிகுறிகள் எல்லாமே நம்முடைய முன்னோர்கள் mukkotarpallu என்கிற ஒரு அற்புதமான நூலிலே சொல்லிவிட்டு சென்றிருக்கிறார்கள் என்பதை நாம் இந்த பாடலின் மூலமாக புரிந்து கொள்ள முடிகிறது. இன்றைக்கும் இருக்கு. மழை வருமா? மழை வரணும்னா ஒரு தவளை வந்து அதனுடைய சத்தமே வேறு மாதிரி இருக்கும். அப்போ பெரியவங்களாம் சொல்லுவாங்க, ஆமாம் ஆமாம் மழை வர்ற மாதிரி தான் இருக்குது அப்படின்னு சொல்லுவாங்க. இன்னொன்று நீங்கள் பார்த்தீங்கன்னா வயலில் இருக்கக்கூடிய நண்டு எல்லாமே அதனுடைய ஓட்டை இருக்குது பார்த்தீங்களா, பொந்து, அதுக்கு பேர் வலைன்னு பேர். அந்த வலையை நண்டுகள் என்ன பண்ணும்னா சேரை வந்து குழச்சி அந்த பொந்தை வந்து மூடும். மழை தண்ணீர் வந்து உள்ளே போயிடக்கூடாது அப்படிங்கிறதுக்காக அதை வந்து மூடும். அப்படின்னா என்ன? அப்படின்னா மழை வரப்போகுது அப்படிங்கிறத இந்த நண்டுக்கு நண்டுக்கு தெரியும். அதை வச்சு மனுஷன் என்ன பண்ணியிருக்கான்னா கணிச்சிருக்கான். ஆகா அப்படின்னா இன்னைக்கு மழை வரப்போகுது அப்படின்னு எவ்வளவு தொலைநோக்கு பார்வையோடு தமிழர்கள் இருந்திருக்கிறார்கள் என்பது இந்த ஒரு பாட்டு போதும் அவர்களை புரிந்து கொள்வதற்கு அப்படிங்கிறத நாம் இந்த பாடல் மூலமாக தெரிந்து கொள்ள முடிகிறது. நீங்களும் இந்த பாட்டை படிக்கலாம், ரொம்ப சிறப்பாக இருக்கும். அனைவருக்கும் நன்றி.